அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, எந்த தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் வேலை தான், அப்படி தானே வேலை.
என்ன கொஞ்சம் களைச்சி போட்டீங்க?
ஓடி ஆடி அங்கே இங்கேன்னு சொல்லி கடைக்கு போய் தெரிஞ்சே கால் கையெல்லாம் உழையுது.
பேசிட்டு பார்க்க
ஸோ அப்படியான ஒரு வேலை. மற்றது வெயிலும் தெரியும் தானே. உண்மையாக இங்கே வாங்க, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தான். வேர்வை தாங்க அப்படி ஒரு வேர்வையாக கிடக்குது.
சிஸ்
எனக்கு உண்மையிலேயே வந்து வேர்க்கிறது கூட, அதுவும் வந்து இந்த வெக்க காலத்தில் சரியான ஒரு வேர்வையாக கிடக்கு. என்ன
உண்மைதான். அது இப்போ கொஞ்சம் காற்றும் குறைவல்ல.
காற்றும் கூட ஒரு அமுக்கம் மாதிரி, எங்கேயோ மழை பெஞ்சு இங்கே அப்படி அந்த அமுக்க தாக்கம் மாதிரி தான் அப்படி ஒரு வெக்கமற்றது.
ம் அமுக்கம்
பிளாட் வீடுகளும் தானே. ஸோ அதாலான் வெக்கையோ என்னவோ தெரியல. கூடுதலாகவே யாரை பார்த்தாலும் அதை தான் சொல்கிறவங்க, என்ன வெயிலாப்பா, என்ன வெக்கலாப்பா, இருக்கலாம் கிடக்குன்ற மாதிரிக்கெல்லாம் சொல்லுவாங்க.
சித்திரை பக்க
பங்குனிக்க தான் வெயில் கூடன்ற மாதிரி சொல்கிறவங்க. ஸோ சித்திரை வைகாசி எல்லாமே பெரும்பாலான வெயிலாக தான் இருக்கும். ஸோ அதை விட ஒரு நாங்கள் என்ன
என்னம்மா தானம் பரோட்டாவாம்மா?
என்னப்பா
ஆ ஏனண்டா.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் அதை விடுவோம், முக்கியமான கதைக்கு வருவோம்.
ம் ம்
என்ன ஸோ அது என்ன முக்கியமான கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்,
ஓ கண்டிப்பா. ம் சரியாவா வெளியே போய் நிற்கிற.
வெயில் ஏஞ்சம்மா இதோட ரெண்டாம் தரம் குளிச்சிட்டா.
ம் உண்மைதான் பாவம்.
நானும் ரெண்டாம் தரம் குளிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் ஒருக்கா தான் குளிச்சேன்.
நான் காலம் ஹாஸ்பிட்டல் போயிருக்க குளிச்சது.
ஓ, நான் காலையில் ஒருக்கா இப்போ ஒருக்கான்னு சொல்லி ரெண்டாம் தரம் குளிச்சாச்சு.
நீங்கள் வந்து வேலை என்று சொல்லாவே என்னைக்கு என்ன வீட்டு வேலை என்ன இன்றைக்கு ஆக்கலே இல்லையல்லோ.
ஆனால்
நீங்கள் வயிறுங்கண்ணா ஓ லெவல் சீட்டுன்னா நாளைக்கு தம்பர் வேறு அடிக்கிறதுக்கு என்ன?
வீட்டு வேலை முடிஞ்சுது. இப்போ வயரிங்கார அண்ணா இப்போ தானே போனவர். ஓ, மற்றது எனக்கு பின்னுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு வேலை ஒன்று இருந்துச்சு. அப்போ ஒரு ஆளை கூப்பிட்டு புறாக்கான ஒரு கூடு தான் அமைச்சு கொண்டிருக்கேன்.
அதான் சொல்லுங்க, சின்ன வேலை என்ன வேலை
அதாவது வந்து வெக்க காலம் தானே, அப்போ புறாலெல்லாம் கொஞ்சம் நெறிவட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நிற்க ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்போ அதால் ஒரு வீட்டு வீதியாக ஒரு அவைய வைக்கன்னு சொல்லி ஒரு கூடு ஒன்று அடிச்சு விட்டால் நல்லா தானன்ற மாதிரிக்கு ஒரு ஆளை வேலைக்கு பிடிச்சி அப்போ நானும் அவரோட ரெண்டு வேலை செய்ததால் இன்றைக்கு கொஞ்சம் சரியான ஒரு களைப்பாக கிடக்கு. மற்ற வந்து அந்த வெல்டிங் வேலை தானே, இப்போ அந்த ஒட்டுறதை பார்த்தா போலேக்கு கண்கண்ணெல்லாம் எரியிற மாதிரி கிடக்கு தண்ணி பட்டோன்னு.
பார்க்கக்கூடாது.
ஓ, அந்த அவருக்கு நான் தானே பக்கத்தில் நின்று பிடிச்சி கிடிச்சி கொடுத்தேனான். ஸோ அதான் வந்து அந்த என்ன கண்ணை மூடி கொண்டு இருந்தாலும் அந்த புகை வந்து டக்குண்டு அடிச்சிருது கண்ணுக்கு. அதால் அந்த புகை தான் அடிக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறவேல். ஓகே, இப்போ நாங்கள் அதை விடுவோம். மெயினாக இன்றைக்கான வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நோக்கி போயிருந்த நாங்கள் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. அந்த லைட்டுகள் அது அதில் எடுக்க சொல்லி என்று போனாங்க. ஸோ போன போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு இந்த வாகனம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு. ஸோ நான் வந்து கார்லாம் போய் கொண்டிருந்தேன். அப்போ கார் வந்து திடீரெண்டு ஆக்சிடெண்ட்டு. நான் ஸோ ஆக்சிடென்ட் பட்ட உடனே நான் வந்து யாருக்கும் அடிக்கையில் உடனே அணுக்கு கால் பண்ணி சொன்னேன்.
ஓ என்ன கூட்டிட்டு போவாத.
என்ன அணு வந்து இங்கேருந்து நான் போகும்போதே ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு கவலையோட அனுப்பினவா, தென்னை விட்டுட்டு போகிறேன்ற மாதிரிக்கு.
சரி அப்படி எல்லாம் இல்லை, கவலை இல்லை.
அப்படி எல்லாம் இல்லை.
அப்போ நான்
கொமன்லேயும் வந்திருந்ததே, நான் அனுவை கூட்டிட்டு போயிருக்கலாம் தான் லைட் எடுக்க.
இது வந்து நாங்கள் மெயினான லைட்டில் எடுக்க போயில தானே, சோலாம்பு மற்ற டிசைன் லைட்டுகள் எடுக்க போகலாம். இது வந்து சின்ன கும்பலி கும்பலி லைட்டு தானே. மற்ற வந்து யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடைக்குன்னு சொல்லி நாங்கள் போக மாட்டோம். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற ஒரு 6-7 கடைக்குள்ளேருந்து போய் விலை என்ன மாதிரின்னு கேட்டு எந்த கடையில் குறைவாக இருக்கோ அந்த கடையில் தான் சாமான் எடுப்போம். ஸோ அணு வந்து அந்த நேரம் எங்களோட அந்த வெயிலுக்கு நடந்து திரிஞ்சாலே அணுவுக்கு வந்து டெலிவரி ஆகிருக்கும்.
கவையில ஐயா கவையில போ
ஸோ அப்படியான ஒரு வெயிலும் அப்படியான ஒரு வேலையாகவும் ஓடி திரிஞ்சாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து விட்டுட்டு போகல. விட்டுட்டு போனதால தான் விட்டுட்டு போனாங்க.
விட்டுட்டு போனீங்க.
ஸோ விட்டுட்டு போனபடியாக தான் ஆக்சிடென்ட் நடந்த மாதிரிக்கு நான் நினைக்கிறேன்.
ம் அப்படியாண்டு இல்லை, கடவுளறிய இல்லை. நான் அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாளுமே நானும் தானே ஒத்து சொன்னேன், நீங்கள் இந்த லைட் எல்லாம் எடுக்க போறீங்க, எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி.
ம் அதாவது வந்து நாங்கள் இங்கேருந்து அந்நியாக்களை கொண்டு போய் வீட்டை இறக்கி போட்டு அப்படி நான் பெட்ரோல் அடிப்போம்னு போட்டு மந்தியைக்கு போனான். அப்போ மந்தியில் க்ரௌட்டாக இருந்தபடியாக சரி குஞ்சார் கடை அடியில் போய் அடிப்போம்னு போட்டு போயிட்டேன். நெல்லியடி கடந்து போயிட்டேன். நெல்லியடி கடந்து ஒரு கொஞ்ச தூரம், அதாவது வந்து அதில் ஒரு இறைச்சி கடை ஒன்று இருக்குது. அவட தடிக்கு கிட்ட போயிட்டு நெல்லியடி கடந்து போன ஒரு நெல்லியடி கடந்து போகல.
இல்லைக்கும் போயிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேனோ.
நெல்லியடிக்கு போகல, பக்கத்தில் மாலை சந்தியில் ஒரு இறைச்சி கடை உண்டு.
போனோன்னு கோல்வேல்
முதல்ல அதில் கராச்சி இருந்தது, ஆட்டோ மெக்கானிக் கராச்சி இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு இறைச்சி கடை ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நேற்றைய தினம் வந்து என்னுடைய கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ உண்மையிலேயே வந்து காரை பற்றி காய்க்க போய்க்க சரியான கவலையாக தான் இருக்குது. என்ன செய்யறது, கவலைப்பட்டும் திரும்பி வர போகிறதில்ல. உண்மையிலேயே முன்னுக்கெல்லாம் அப்படி சிதஞ்சு ஓட்டையாகி உண்மையாக எனக்கு சரியான மனவேதனையாக போயிட்டு. ஸோ நாங்கள் பார்த்து பார்த்து ஓடி திரியிருந்தாங்க.
பார்த்து பார்த்து அதுவும் வந்து ஒரு கீறல் விடாம வச்சிருந்தாங்களே.
கீறல் இல்லாத நாங்கள் எடுத்துகிட்டு வரைக்கே எடுத்துகிட்டு வந்த நாங்கள். ஸோ அப்படி நாங்கள் பார்த்து பார்த்து வச்ச ஓடியும் நேற்றைய தினம் வந்து உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு ஆக்சிடென்ட். ஸோ ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல வந்து எந்த ஒரு சேதமுமே, அதாவது வந்து ஆட்களுக்கு எந்த ஒரு சேதமுமே இல்லாமல் வந்தது கடவுள் தான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும்னு சொன்னால் அப்படி ஒரு ஆக்சிடென்ட் தான் நடந்தது.
உண்மைதான் கடவுள்
ஸோ நான் மேலே சந்தியில் போய் கொண்டிருக்கேன். நான் அண்ணா வயரிங்கார் அண்ணான்னு சொல்லி அவர் தான் எங்களோட லைட் எடுக்க வந்தவர். அப்போ அவர் தான் முன்னுக்கு இருந்தவர், அண்ணா பின்னுக்கு இருந்தது. அப்போ நான் ஓடிட்டு போய் கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து மேலே வந்து நார்மலான ஒரு ஸ்பீட்லாம் போய் கொண்டிருந்தேன். ஸோ கன தூரம் போகலை. நான் எப்படியும் வெள்ளை தாண்டி அங்கால போன அப்புறம் கொஞ்சம் வேகமாக ஓட ஆரம்பிக்கிறது. ஏன்னா வந்து மாலை சந்தியால் ஒரு அளவான வேகத்தில் போய் கொண்டிருந்தேன். அப்போ அந்த இறைச்சி கடையில் ஒரு அக்கா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இளம் அக்கா தான். ஸோ அவங்கள பார்க்க உண்மையாக பரிதாபமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அப்படியான ஒரு அக்கா ஒரு ஆள் இறைச்சி வேண்டி போட்டு சைக்கிள்லான். அப்போ நாங்கள் நேராக அப்படியே காரில் வந்து கொண்டிருக்கிறோம். அக்கா வந்து ஸோ நான் அப்படி அந்த சைட்டில் வரணும்னு சொன்னால் அக்கா இந்த சைட்டில். அப்போ இங்கேருந்து அப்படியே க்ரோஸ் பண்ணி குறுக்க போனா, அதாவது வந்து என்னென்னு சொல்கிற, ரோட்டுன்றதை மறந்து ஏதோ தங்களுடைய வீட்டை போகிற மாதிரி அப்படியே ரோட்டை க்ரோஸ் பண்ணி ஓ டக்குன்னு கடந்துட்டா.
கடந்துட்டேன் டக்குண்டு
அப்போ டக்குன்னு கடந்த கையோட நானும் வந்து என்ன சொல்கிறேன், மட்டுக்கெல்லாம் நான் செய்தவா. இப்போ நான் வந்து தூரத்துலேருந்து வந்திருந்தா வரையக்க திருப்பி இருந்தால் நான் ஸ்லோ பண்ணியிருப்பேன். ஸோ நானும் வந்து பக்கத்தில் அவன் வந்து பக்கத்தில் டக்குன்னு திருப்பி விட்டா அப்போ ஒன்றும் செய்யலா போட்டு நானும் வந்து காரை பிரேக் அடித்து பார்த்தேன். உண்மையிலேயே கார் வந்து சொல்லு கேட்க மாட்டேன்னுட்டு. அப்போ
சொல்லு கேட்க மாட்டேன். என்னன்னா வசந்த் இப்போ மோட்டர் சைக்கிள் இதுன்றது பெரிய இது இல்லை,
இல்லை மோட்டார் சைக்கிளுண்டா பெரிய அளவில் எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். காரண்டபடியாக தான் உண்மையிலேயே எங்களுக்கு எந்த ஒரு சேதம் இல்லாமல் காப்பாற்றினது.
அது உள்ளுக்கு எதுவும் நிறையா
ஸோ எந்த வாகனமாக இருந்தாலும் அவசரத்துக்கு வந்து பிரேக் அடித்தா உண்மையிலேயே வந்து சொல்லு கேட்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி என்ற காரும் வந்து நான் பிரேக் அடிக்க சொல்லு கேட்கல, அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கொண்டே போச்சு. அப்போ நான் ஃபுல்லாக பிரேக் அடிச்சிருந்தா என்ன ஒரு போஸ்டோட கொண்டே அடிச்சிருக்கு. முதல்ல வந்து நான் ஃபுல்லாக பிரேக் அடிக்காமல் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி போய் அப்போ ஒரு மட்டுக்குள்ள வந்து அக்கா தள்ளி போட்ட அன்னைக்கு அக்கா அந்த பின் சைக்கிள் சில்லில் வந்து இந்த கார் வந்து அடிச்சிச்சு.
வேண்டாம்
அப்போ அந்த அக்கா வந்து உண்மையிலேயே சரியான ஒரு மோசம் விழுக்காடான் விழுந்தா.
விழுந்துட்டா.
ஓ ஆக்சிடென்ட் பட்டா விழாமல் இருக்கிறாங்க. ஸோ விழுந்துட்டா.
அதான்
உண்மையிலே அங்கால பெரிய பெரிய கொங்கிரீட் கல்லுகள் சல்லி குவியல்கள் எல்லாம் நிறைய இருந்தது.
கருவமா
அப்படியே போஸ்ட்டு கிடந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அவதானிச்சு பார்க்க சரியான பயமாகவும் சரியான கவலையாகவும் இருந்துச்சு. அப்போ அடிபட்ட கையோட நான் காரை கொண்டு டக்கு நாங்கள் நிப்பாட்டி போட்டு உடனே ஓடினது அந்த அக்காவை பார்க்கத்தான். ஸோ நான் என் காரையும் பார்க்கல ஒண்டையும் பார்க்கல, நானாக இருந்தாலும் சரி அண்ணாவாக இருந்தாலும் சரி அந்த வயரிங்கார அண்ணாவாக இருந்தாலும் சரி மூன்று பேருமே இறங்கி அந்த அக்கா கிட்ட ஓடிட்டோம். ஓடி போய் அந்த அக்கா வந்து தூக்க அந்த அக்கா சொன்னா, தம்பி சொரி தம்பி நான் பார்க்காம எடுத்துட்டேன்னு சொன்னா. அதாவது வந்து நாங்கள் தூக்கேக்கே அக்கா சொல்கிறா சொரி தம்பி நான் பார்க்காம எடுத்துட்டேன்னு சொல்லி. அப்போ சுற்றி இருந்த அந்த அண்ணாக்களும் டக்குன்னு ஓடி வந்தினோம். அப்போ அந்த அண்ணாக்களும் சொன்னினோம், ஏன் அக்கா அப்படியான ஒரு யோசனையில் ஓடுறீங்க சைக்கிள்? உண்மையிலேயே அந்த அக்காவுக்கு ஓ என்ன பிரச்சனையோ ஏதோ தெரியல.
கடவுளை பெரிய எதுவும் நடந்திருக்கும், கடவுள் காப்பாத்த நேற்று
உண்மையிலே அந்த இறைச்சி வேண்டி போட்டு கடை கேட்கல அப்படியான ஒரு சம்பவம் நடக்க. அப்போ அந்த அண்ணாக்கள் வந்து சொன்னோம், அக்கா அப்படி ரோட்டில் உங்களோட இஷ்டத்துக்கு ஓடக்கூடாதக்கா, வர்ற வாகனங்களையும் பார்க்கணும் பாருங்க. நீங்கள் இப்போ வந்ததால் அந்த தம்பி அக்களுடைய காருக்கும் சேதமாகி நீங்கள் உயிர் தப்பினது அவ்வளோ ஒரு இதாக போயிட்டு. அந்த அக்காவுக்கு வந்து நார்மலாக காலில் வந்து ஒரு அடிதான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அது வந்து நோவாக்கிட்டு, ஸோ காயங்கள் எதுவும் இல்லை, நோவாக்கிட்டுது. சைக்கிள் வந்து பென்சில் அப்படியே நெளிஞ்சிட்டு,
ஐயோ நெளிஞ்சிட்டு. ஓ நெளிஞ்சிருக்குது என்ன உங்களுக்கு காரே அப்படியா போயிட்டு.
ஓ அதாவது உருளாத அளவுக்கு நெளிஞ்சிட்டுது. அப்போ நான் உடனே ஓடி போய் அந்த அக்கா வந்து தூக்கி போட்டு அந்த அக்கா அந்த சைக்கிளையும் வந்து சரிவாக்குறதுக்கு ட்ரை பண்ணினான். உண்மையிலே இயலாத. அப்போ நான் வந்து அக்கா கொண்டே முன்னுக்கு நானும் அண்ணாவும் கொண்டே ஒரு கடையில் வந்து இருத்தி போட்டு அவங்களோட சைக்கிளையும் கூட்டி கொண்டே அங்கே விட்டுட்டு கிண நேரமாக நின்று நாங்கள். ஸோ அக்கா யாராவதுக்கு ஃபோன் பண்ணுங்க அக்கா சொல்லி போட்டு போகணும்னு சொல்ல அக்கா சொன்னால் யாரும் வீட்டை இல்லை, கணவரும் வந்து வேலைக்கு போயிட்டாருன்னு சொல்ல. அப்போ நீங்கள் கணவருடைய நம்பரை தாங்க நாங்கள் கால் பண்ணுறோம்னு சொல்ல அக்கா சொன்னால் இல்லை பரவாயில்ல நான் போகிறேன்னு சொல்லி கொண்டிருந்தா. உண்மையிலே ஆனால் எனக்கு சரியான கவலை அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கு. அப்போ நானும் வந்து இல்லை அக்கா பிரச்சனை இல்லை அப்படின்ற வாங்க உங்களுடைய வீட்டை என்றாலும் நாங்கள் சொல்லி விட்டுட்டு போகிறோம்னு சொல்லி அந்த அக்கா வரமாட்டேன்னு தான் நின்றவா. நாங்கள் வைபோசா கூப்பிட்டபடியா,
அது பையன் தானே சொல்லி கொண்டு இல்லை, எல்லாரும் ஆம்பளே இல்லை.
ஓ வைபோசா கூப்பிட்டபடியா அக்கா வந்து காரில் ஏறினவா, ஏறி எங்களோட வந்தவா.
அதான்
அந்த சைக்கிளை அதே இடத்துல விட்டுட்டு அப்போ அக்கா காருக்குள்ளே ஏறி ஒரு 5 நிமிஷத்தால் அக்கா கேட்டால், நீங்கள் அனுடைய ஹஸ்பண்ட் உண்டு. நான் சொன்னேன், நோமக்கா என்னென்னு தெரியுமென்று சொல்ல யூடியூப் சேனல் பார்த்தேன்னு சொன்னால். உண்மையிலே அந்த அக்கா வந்து இணைச்சி பார்த்துருக்க மாட்டா. ஸோ இந்த ராத்திரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தும் தன்னை ஒரு வார்த்தை கூட தம்பியாக்கள் பேசல, எதுவும் மன நோவுற மாதிரி கதைக்கலன்ற மாதிரிக்கு உண்மையிலே அக்கா வந்து யோசிச்சிருப்பா. ஏன்னு சொன்னால் நாங்களும் அப்படித்தான். ஸோ என்னென்னு சொல்கிறது, வாகனம் சேதம்ண்டா அதை வந்து நாங்கள் திருத்தி கொள்ளலாம். அவங்க வந்து என்ன சூழ்நிலையிலேருந்து வந்தாங்களோ தெரியல. அவங்கள பார்க்க எனக்கு சரியான பரிதாபமாக இருந்துச்சு. சைக்கிளும் வந்து அப்படியான ஒரு கண்டிஷனான சைக்கிள், ஆக அடிமட்டமான ஒரு சைக்கிள் தான். ஸோ அப்பயே எனக்கு விளங்கிட்டு உண்மையிலே ஒரு வறுமையில் இருக்கிற அக்கா தான். ஸோ அவர்கிட்ட வந்து நாங்கள் எதையுமே கதைக்கக்கூடாது, அவங்களுடைய மனசையும் நோவடிக்கக்கூடாது. அண்ணா காரை விட்டு இறங்கிக்கே நான் சொல்லிட்டேன், அவங்கள எதுவுமே பேச வேண்டாம், என்ன நடந்துச்சோ நடந்தது, இனி திரும்பி வர போகிறதில்லை. அதால் வந்து தன்மையாக கதைச்சு அவங்கள கொண்டே விட்டுட்டு வருவோம்னு சொல்லி அண்ணாட்ட சொன்னான்.
ஆனால் ஏதோ கடவுள் காப்பாற்றணும்.
அண்ணா வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே கதைச்சு அவங்கள கொண்டே அவங்களுடைய வீட்டை பத்திரமா விட்டுட்டு தான் யாழ்ப்பாணம் போனாங்க. ஸோ யாழ்ப்பாணம் போக எனக்கு மனம் இல்லை. நான் அண்ணா அப்படின்னு கேட்டான். அண்ணாண்டே கேட்டு நான் போகிற வழியில் தடங்களாயிட்டு நாங்கள் திரும்ப வீட்டை போவோம்னு சொல்லி அண்ணா சொன்னான். யோசிச்சுட்டு அது பிரச்சனை இல்லை, வா போவோம், இல்லை நன்மைக்கு என்று நினச்சி கொண்டு போவோம்னு சொல்லி அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தது. ஸோ நான் ஏன் இன்றைய தினம் இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன்னு சொன்னால், உண்மையிலே வந்து மனுஷர் நாங்கள் எந்த தூரத்தில் மதிக்கிறோம்ன்றதெல்லாம் இருக்குது. உண்மையிலே காசு பணம்ன்றது முக்கியம் இல்லை. என்னதான் வாகனங்களுக்கு பிழை வந்தாலும் அதை வந்து நாங்கள் திருத்தி கொள்ளலாம், சரி செய்து கொள்ளலாம். ஒரு மனுஷரில் நாங்கள் ஏசுறது. ஸோ அண்டையை கூட வந்து இங்கே பார்த்துருப்பீங்களோ தெரியல, கிராமக்கோட்டில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. ஸோ அண்ணா வந்து ஒரு பைக்கில் வந்து குத்தி பிரேக் அடித்தவர், அது வந்து சரிச்சிட்டுது. அப்போ பின்னுக்கு வந்த வாகனக்கார அண்ணா வந்து அடிச்சிட்டார். அப்போ உடனே வந்து அந்த அண்ணா வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினவர் எங்கட கண் முன்னாலே சொன்னாங்க. அதால் வந்து யாரையுமே வந்து உண்மையிலே பேசுறையில, எதுவாக இருந்தாலும் தன்மையாக தான் கதைச்சு கொள்கிறேன்.
கண்டிப்பாக அதுதான். இதே சமயம் எத்தனை பேர் சில பேர் என்ன அந்த காருக்கு எல்லாம் இது கேட்டிருப்பேன் என்ன திடீரெண்டு.
இங்கே வந்து சொல்லவே எல்லாரும் அப்படி தான் சொன்ன விலையை நீங்கள் இன்சூரன்ஸ் காரருக்கு அடிச்சிருக்கலாம் தானே, இல்லாட்டி அவங்கள கூப்பிட்டு அவங்கள்ட்ட நஷ்டம் வேண்டிக்கலாம் தானே, ரவைக்கு போலீஸுக்கு அடிச்சிருக்கலாம் தானே மாதிரிலாம் சொன்னவேல் அவங்கள மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அப்படியான ஒரு நிலைமையில் இருக்கிற அக்கா நல்ல ஒரு தன்மையாக பண்பாக கதைச்சாங்க.
ஆ
ஸோ அதுவே எங்களுக்கு காணும்னு சொல்லி போட்டு
அதுவும் அவ என்னென்ன யோசனை இல்லை என்னன்னு திடீரென்று இருக்கலாம். இதனால் ஆனால் ஏதோ இனி பார்த்து தான் நடக்கணும் என்ன அளவில் உயிர்.
உண்மைதான். ஸோ அதான் வந்து வயரிங்கார் அண்ணா சொன்னார், காரில் நாங்கள் திரும்ப போவேக என்னதான் நாங்கள் சரியாக ஓடினாலும் பெற போறாக்களும் அப்படி ஓட போகிறது இல்லை. அதால் வந்து என்னென்ன மாதிரி எப்பப்போ நடக்கும்னு எதுவுமே சொல்லி கொண்டில்லை.
உண்மைதானோ.
எல்லாமே வந்து இறைவன் கையிலான் இருக்குது. ஸோ நாங்கள் நினைக்கலாம் நாங்கள் இப்படி ஓடுறோம், எங்கள் ஆக்சிடென்ட் பட இல்லாத அப்படி இப்படின்னு எல்லாம் நாங்கள் கூட நிறைய கற்பனைகள் எங்களை மனசுக்குள்ளே கட்டி வைக்கலாம். ஆனால் எதுவுமே வந்து உண்மை இல்லை. ஒரு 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 சொற்ப நொடியில் எல்லாமே வந்து தலைகீழாக மாறும். அப்படித்தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. நான் வந்து எந்த போக்கில் போய் கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏதோ தேவையில்லாத மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது.
நல்ல நீங்கள் போனது.
ஓ, சிலோவா போனபடியா உண்மையிலேயே வந்து அந்த அக்கா தப்பினவா. அந்த அக்காவுக்கு நேர அடிபட்டிருந்தா அக்கா வந்து உண்மையிலே அந்த நேரம் என்ன நடந்திருக்குமோ தெரியல.
அதுதானே நான் கட்டக்குள்ள தூக்கி எறிஞ்சிருக்கும்
ஸோ ஓகே, நாங்கள் இதுலேருந்து காய்ச்சி கொண்டிருக்காம என்னுடைய காரை முதல் கொண்டே காட்டுறோம் பாருங்க.
பொறுமை.
இந்த தூரத்தில் அந்த கார் வந்து அடிபட்டிருக்குன்னு சொல்லி நான் ஸோ
உண்மைதானே. எனக்கு பார்த்து நேற்று சரியான கவலையாக போயிட்டேன்டா. இதுக்குள்ளால எடுக்கேக்கி ஒரு கீறல் படாமல் எடுக்கணுமெண்டு நாங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டு நிற்போமே.
அதுதான்
எடுக்கேக்கி வசந்தா எல்லாம் முட்டு பட்டுரும் முட்டு பட்டுருமான்ட்டு என்ன செய்யற எல்லாம் ஒரு இது.
எல்லாமே பார்த்து பார்த்து நாங்கள் ஓடுறது. ஸோ ஏதோ எல்லா நன்மைக்கையும் எடுத்துக்கொண்டு முதல்ல எங்களோட காரை போய் இருக்கா போய் பார்ப்போம். முன்னுக்கு அப்படி எல்லாம் அடிபட்டு ஓட்டையில எல்லாம் விழுந்து பெரிய பெரிய கண்ணுகள் மாதிரி எல்லாம் இருக்குது.
ஓ
ஸோ ஒரு வழியில் எடுத்து பார்ப்போம் என்னன்னு. ஓகே, வாங்க நாங்கள் போய் இருக்கா பார்ப்போம்.
வெளியால கொண்டு அப்படி காட்டுவோமே. நீங்கள் எடுக்கிறீங்களா? அப்போ நான் காட்டுறேன்.
ம்.
எல்லாம் காரை வந்து விடுறோம் நாங்கள்.
ஓ, என்ன ஏன் நான் இது மூடி வச்சுக்கிறேன்டா, உண்மையிலே டஸ்ட் அடிக்கண்டு கொண்டு தான் நான் மூடி வச்சுக்கிறேன்.
டஸ்ட்டு விட்ட வேலை நடக்குதுன்னா பார்க்காதான் கூடுதலாக.
ஸோ நான் அந்த என்னுடைய வேலைகள் நடக்குது. ஆனால் இந்த வேலைக்காக வேண்டியில் நாங்கள் முதல்ல இதெல்லாம் அடித்து வச்சுட்டோமே நான்.
ம்
ஆனால் இது நீங்கள் பிடிக்கணும், பிடிப்பீங்களோ?
ஏன் அது போவாதா?
அதை
கம்பி எடுத்துட்டீங்களா? ஆ சரியா.
எடுத்துட்டு பார்ப்போம் வெளியில்.
அப்போ நீங்கள் கதை ஊற்றுவாங்க வர.
ம்.
ஓகே கவனம். பின்னுக்கு ஒரு இதுவும் இல்லை என்ன முன்னுக்கோ.
இல்லை, முன்னுக்கு தான் அடிபட்டேன்.
ஓய் இங்கே அம்மா ஒரு இடம் போவே இல்லை செல்லம். எஞ்சம்மா நினச்சது நாங்கள் எங்கேயும் போக போகிறோமான்னு. நில்லுங்க வெல்லாம் வார நில்லுங்க அம்மா நில்லுங்க வெல்லாம். வராத எஞ்சம்மா வராத. கார் கார் இங்கே ஓடி கிடக்குன்னு கதை கண்டு ஓடி ஆற்று பேங்க் குத்தவங்க.
நானும் அப்பா தேடுறோம். நானும் அப்பா தேடுறோம்.
அப்பா இது காட்டப்பா அப்பா கார். ஆ அப்பாட ரூமா
அப்பா அப்பா.
அப்பா வர ஏற்றம்பா. அப்பா வாக்கல நேற்று ஆக்சிடென்ட் நடந்தது. வர காட்டுறேன் உங்களுக்கு. அதில் வெளிச்சத்துக்கு வச்சு அதில் சைட்டாக விட்டுட்டு வரேன் போங்க. அப்பா ஒரு இடம் போயில்ல, அப்பா இதெல்லாம் நிற்க போகுது. அதில் அங்கால வச்சு காட்டுவோம். என்னண்டா ரோட்டில் அப்புறம் ஆக்கள் வாரது அப்புறம் குறுக்க. அப்பா ஒரு இடம் போகல செல்லம்.
அப்பா பார்க்கல இல்லை நேற்று.
ஓகே, இதான் வந்து பாருங்கள் கார் முன்னுக்கு பார்க்க உங்களுக்கு தெரியாது.
என்ன கார் விளக்கட்டை அடித்தது.
ஸோ இதான் வந்து முன்னுக்கு அடிபட்டது.
என்ன மாதிரி புகச்சுண்டு வந்து கிடக்கு என்னப்பா ஓட்டையா போட்டது அப்படியே
அந்த விரல் கட்டப்பட்ட இடம் அப்படியே ஓட்டையாக போட்டது பாருங்க இங்கே.
ரெண்டு இடத்துல நான் பார்த்தேன்னா நேற்று கிஞ்ச இதுக்கால விரிஞ்சு போச்சு.
ரெண்டு இடத்துல. வெடிச்சு போட்டு உள்ளுக்குள்ளால என்னப்பா
அதுக்குள்ளாலேயும் படிச்சுட்டேன்னு.
ஓ
கடவுளாண்டவர் நல்ல காலம் அவா கொண்டு நடக்காதது எங்களோட காருக்கு நடந்தாலும் அப்படியே சும்மணி காட்டுங்க.
அதுதான். ஸோ இந்த கார் வந்து உண்மையிலே திருத்துறேன்னு சொன்னால் அவ்வளோ காசு முடியுமே.
இப்படியே மாற்றணும் புரிய என்ன முன்பக்கமாவா?
இது அப்படியே மாற்றணும்னு தான் நினைக்கிறேன். மாற்றுறேன்னு சொன்னால் இப்படி இங்கே எனக்குத்தான் வரும்.
அதுதான்.
ஆனால் இல்லை, ரப்பர் தான் பார்த்தியா,
ரப்பர் ரப்பர் நானும் அப்படித்தான் புறா நான் தட்டு பார்த்தேன்.
ஓ ஆனா இன்னும் அப்பா சைக்கிள் உடிச்சு இப்படி வந்திருக்கண்டா யோசிச்சு பாருங்க. நான்
ஓ இதே விளக்கட்டை விட்டு அடிச்சு வச்சு அப்படிதான் அப்படிதான்.
விரல் கட்டை தான் உள்ள போயிட்டு.
விறகிட்ட போயிருக்கு என்ன மற்ற இதுக்குள்ளே படிச்சுட்டு வசம்.
அதுக்கேன் படிச்சுட்டேன்.
ஓ
ஐயோ தள்ளி விட்டேன் உள்ளுக்கு போட்டு
ஏன் நீங்கள் அதை தள்ளி நீங்கள்
மெல்ல மாத்தம் தொட்டு விட்டேன். இல்லை போவே இல்லை, அது அப்படிதான் படிச்சுட்டாரு.
இங்கே இதுக்குள்ளே வந்து பாருங்க உடைஞ்சிட்டுது.
ஏஞ்சம்மா பாக்குது.
ஏஞ்சம்மா அப்பா அந்த கார் பார்த்த நீங்களே எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உடைஞ்சது நல்லா இருக்கோ?
உடைஞ்சா எப்படி இருக்கு ஏஞ்சம்மா?
நல்லா இருக்கு.
உடைஞ்சா நல்லா இருக்கா?
அழைப்பு வந்து
என்ன
ஓகே, இந்த தூரத்தில் இந்த கார் வந்து சேதமானது. ஸோ கார் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவில் செலவாகுமென்று சொல்லி. ஏன்னா
அப்படியே முன் பக்கம் கவலி மாத்தணும் நினைக்கிறேன்.
இல்லை ஆ
முன்பக்கம் அப்படியே மாற்ற வேண்டி தான் பெறும் இப்படி உள்ளான்.
மாத்தணும், உள்ளானும் மாத்தணும்.
ஸோ கராச்சி கொண்டு போனால் தான் தெரியும் என்னென்னலாம் உள்ளுக்க இல்லையோ.
அதுதானா
இது என்ன அப்படி சைக்கிள் பட்டு இப்படி வந்து வேண்டிய கிடக்க என்ன அந்த விளக்கட்டை தானே முடிச்சு இல்லையா குத்தி இருக்கு.
அதுதான் விரல் கட்டை தான் குத்தி இருக்கு. ஆனால் பின் சில்லுலாம் அடி விழுந்திருக்கு. சில அந்த பின் சில்ல
ஆனா இதே சமயம் வேற யாரும் கொண்டா கடும் பேச்செல்லாம் பேசிதான் இருப்பீங்க.
அவன் தெரிஞ்ச வந்தபடியா என்ன
பேசிருப்பினம்.
அது மாதிரி தெரிஞ்சவாவோ என்ன வந்தாலும் பாவம் என்ன செய்யறது, எல்லாம் நினைச்சு கொண்டு நடக்கிற இல்லை தானே.
அதான்
அதுதான் அவ விழுந்து நாங்கள் தூக்க போனோடனே சோரி தம்பி என்று எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டா டக்கண்டு.
சரியாப்பா அது என்ன செய்கிறது?
அவன் புலவரோட என்ன
ஓ
அவ என்ன கேட்ட வாண்டு கேளுங்க. அவன் விழுந்த உடனே எங்க என்ன ரஜ்ஜி என்று கேட்டவா
என்ன கேட்டவன் என்ன அவன் அப்போ மனதில் பயந்து போனான்.
அவ அரை கிலோ இறைச்சி வண்டி கொண்டு போனவா.
ரஜ்ஜி வாங்கினப்பா கருமா
என்ன
அப்போ விழுந்து கிடக்குறா. அப்போ நாங்கள் தூக்க போக என் ரஜ்ஜியர் காடுங்கன்னு சொன்னா.
ஐயோ விழுந்த
பாருங்க கருமாப்பா.
அப்படி சொல்கிற வாட்டை என்னென்று நாங்கள் அதட்டி கதைக்க முடியும்.
நாங்க அதுதான் அதுக்கு இது கேட்கறது கடவுளப்பா
முடியும். அது இப்போ இந்த அளவு பிரச்சனையில் வந்து கூட அவன் ஒன்றையும் யோசிக்கிறேன், இந்த ரஜியை பற்றி யோசிக்கிறதா அது அதெல்லாம் கவனமாக வந்துருக்கிறா.
உண்மைதான். ஓ
உண்மைதான்.
எனவே
ஸோ ஆக்சிடென்ட்ன்றது வந்து திடீர் திடீர்னு நடக்க போகிறதான். அதெல்லாம் வந்து சொல்லிக்கொண்டு
அது எதிர்பாராத விஷயம். இதுவரை வந்து ஒருத்தரும்
அது சரியா
நடக்கிறதில்லை.
கவனிக்கல என்ன
நாங்க சரியா போனாலும் பாராக்கள் இப்படி வந்தா ஒன்றும் செய்யல.
நல்ல காலம் நாங்கள் சீட் பெல்ட்டுகள் போட்டுட்டு போனது. நாங்கள் போன போதுக்கு சீட்டு பெல்ட்டு போடாட்டி வயரிங்கார அண்ணாவை கண்ணடிக்காத கொண்டு வந்திருக்கோம்.
ஓ சீட் பெல்ட் போட மூக்கெல்லாம் பிடிச்சிருங்க. ஓ ஏன்னா சீட் பெல்ட் போடாட்டி நான் கண்ணாடிக்கலால வழியால வந்துருக்கேன்.
அதுதான்.
சும்மா தான்
ஏன் அவ்வளோ திடீர் புழைக்க?
ஓ திடீர்னு தானவா திருப்பினவா?
ஒரு கொஞ்சத்துக்குள்ளே இப்போ தப்பின வாமா அந்த உசுருக்கு மேலே ஆபத்து வந்திருக்கும்.
ஆ
வசந்தாக்களும் எல்லாம் போயிருப்பின உள்ளுக்க தெரியுமா கடவுளே.
ஓ
ஓகே, வீடியோ முடிச்சிருவோமே.
ம்
ஓகே, அதான் இன்றைக்கு இந்த வீடியோவை பதிவு செய்வோம் நாங்கள். நீங்களும் அந்த ரோட்டால் போக கவனமாக போங்க. என்ன அப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களே?
ம் இல்லை, அப்படி இல்லை அவதானம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நாங்கள்லாம் ஒதுங்கினாலும் இப்போ பாருங்க, இந்த பிள்ளைங்களையும் கொண்டு வந்து நாள் குறுக்க விடுறதுக்கு வாழ் இருக்கு.
அது
இந்த நாளை
அதுதான்
ம்.
சூழ்நிலைகள் அப்படித்தான் எதிர்பார்க்க.
கொஞ்சம் எதிர்பார்க்கல. சரி, என்ன சரி நடந்து முடிஞ்சுது.
ம்
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்போ சொல்ல போகிறேன்.
சொல்லி
ஓகே, கிளிக் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.